Nagapattinam நகராட்சிக்கு உட்பட்ட பழந்தெருவில் உள்ள UBBC திடலில் நாகை ஜமாத் மற்றும் நகர கழகத்தின் சார்பில் இஃப்தார் புனித ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகர்மன்ற உறுப்பினர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய அமைச்சர், கடந்த 4 ஆண்டு காலத்தில் 11,000 பேர் இஸ்லாமியர்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்வதற்காக 24.56 கோடி ரூபாய் தமிழக அரசு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக பெருமிதத்தோடு தெரிவித்தார்.
கலந்து கொண்டிருக்கும் தலைமையேற்றிருக்கும் மாவட்ட செயலாளரும் மாநில மீன் வளர்ச்சி கழக தலைவருமான சகோதரர் கௌதமன் அவர்களே, நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகின்ற ஆட்சியர் அவர்களே, இறுதியாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற சகோதரர் பசீர் முகமது அவர்களே, வரவேற்புரையாற்றிருக்கின்ற ஜமாத்து தலைவர் AR Tamjid Kasim அவர்களே மற்றும் நண்பர்களே, இஸ்லாமிய தெரிவித்துக் கொண்டு வாழ்த்து விடைபெறுகிறேன்.
நேரத்திலே ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷம், இந்த சந்தோஷம் இருக்கிறதே, இதை இறைவன் மிகவும். இந்த நல்ல நேரத்திலே இன்னும் ஒரு சந்தோஷமாக நமக்கு இந்த நேரத்திலே நம்முடைய மாவட்டத்திற்கு, நம்முடைய மாவட்டத்தினுடைய பலவிதமான வளர்ச்சிக்கு பாடுபட்டிருக்கும் நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் வருகை தந்தது வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். எனவே இவர்களுடைய வருகையை இறைவன் கபூல் செய்வானாக, பலவிதமான நற்செய்திகள் கிடைப்பதற்கும் காரணமாக ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி.
இந்த சட்டமன்றத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிதிநிலை அறிக்கையிலும் குறிப்பாக நம்முடைய இளந்தலைவர் அவர்களின் விவாதத்தையும் சற்று அண்ணனிடம் சொல்லிவிட்டு இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து சிறப்பித்திருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பில் நமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாகையில் இது போன்ற நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும் நடந்ததே இல்லை. பலரை பார்த்திருக்கிறோம், பல அரசியல் தலைவர்களையும் பார்த்திருக்கிறோம். ஆனால் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் இன்று உங்களோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று வருகை தந்திருக்கிறார்கள். அப்படி சிறப்பு மிகுந்த அண்ணன் அவர்களை உங்கள் சார்பில் நான் வரவேற்பதோடு மட்டுமல்லாமல் ஒரே ஒரு செய்தியை ஒரு வினாடி நொடியில் நான் முடிக்கிறேன். இந்த சிறுபான்மை மக்களுக்கு ஒரே பாதுகாப்பு, சிறுபான்மை மக்களின் தோழனாக விளங்குகிற tamilnadu முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களின் அனைவருக்கும் நாம் துணையாக இருப்போம். தமிழகத்தை மிக சீரிய முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய துணை முதலமைச்சர் அருமை அண்ணன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய பள்ளிக்கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதோடு சிஏ இருந்தாலும் உங்களுக்கு எதிராக எந்த சட்டம் வந்தாலும் முன்னிருந்து நிற்போம் என்ற குரலோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற அண்ணன் அவர்களுக்கும்.
நல்ல ப்ராஸ்பெரிட்டி அனைத்தையும் நான் எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும்.
தொடர்ந்து நேற்று 2 இஃப்தார் நோன்பு நிகழ்விலே கலந்து கொண்டு இன்றைக்கு nagapattinam மாவட்டம், நாளை திருச்சி மாவட்டம் என்று தொடர்ந்து இந்த 29, 30ஆம் தேதி வரைக்கும் இது போன்ற இஃப்தார் நோன்புகள் திறக்கின்ற நிகழ்வை நாங்கள் எங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே உரையாற்றிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போல கல்வி வளர்ச்சி, பொருளாதாரம் என்று சொல்லும் பொழுதெல்லாம் பொதுவாக சொல்லலாம், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்று வரும்பொழுது இஸ்லாமிய மக்களுடைய பங்கு என்பது அதிகமாக இருக்கிறது என்பதை வரலாற்றை பார்த்தால் அது தெரியும், புரியும். பாண்டிய மன்னர்கள் காலமாக இருந்தாலும், ராமநாதபுரம் சேது மன்னர் காலமாக இருந்தாலும், நாயக்கர் ஆட்சி காலமாக இருந்தாலும், இந்த வணிகம் என்று வரும்பொழுது அதை முதன் முதலில் பொருளாதார ரீதியாக இந்த வணிகத்தை இரண்டு நாடுகளுக்கு இடையே கொண்டு வந்தது யார் என்று சொன்னால் அது இஸ்லாமிய சமுதாயமாகத்தான் இருக்கும். அது அன்றிலிருந்து அது கொல்கத்தாவை ஆட்சி புரிந்த மன்னர்களாக இருந்தாலும், வங்கதேசமாக இருந்தாலும், பாரசீகமாக இருந்தாலும், இரண்டு நாடுகளுக்கான இரண்டு மன்னர்களுக்கான ஒரு பாலமாக இருந்தது எதுவென்று சொன்னால் நம்முடைய தமிழ் மன்னர்களுக்கும் அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மன்னர்களுக்கும் வணிகம் சார்ந்து பாலமாக இருந்தது யார் என்று சொன்னால் அது இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த மக்களாகத்தான் இருக்க முடியும். அது மட்டும்தானா, தமிழ் இலக்கியம் என்று வரும்பொழுது தமிழ் இலக்கியத்திற்கான அந்த வளர்ச்சிக்கு அதிகப்படியான பங்கை செலுத்தியவர்கள் யார் என்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயமாகத்தான் இருக்கும் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களுடைய மொழி தமிழ் இலக்கியம் என்பது எங்களுடைய விழி என்று சொன்னது யார் என்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயம்தான். இது மதுரையில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்திலே ஒரு ஆய்வு நூலில் இடம்பெறுகின்ற வாசகம். அதனால்தான் நேற்று நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்து பாரதிய ஜனதாவை தவிர்த்து மற்ற அனைவருமே அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை அவர் நிறைவேற்றியிருக்கிறார். வந்திருக்கின்ற முத்தமிழர் கலைஞர் என்பதை நீ மறந்திருக்க கூடாது. 2002ஆம் ஆண்டு அன்றைக்கு வந்த ஆட்சிக்காரர்கள் என்ன செஞ்சாங்கன்னா உடனே அதை தூக்குனாங்க, நீக்குனாங்க. மீண்டும் நாள் முதன் முதலாக முத்தமிழர் கலைஞர் திருவாரூரிலே அண்ணாவை சந்தித்து அந்த தொடர்ந்து உங்களுக்கான ஒரு அரணாக இன்னைக்கு நாங்கள் இருந்து கொண்டு வரோம். அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஹஜ் பயணத்திற்கு 4 ஆண்டு காலத்தில் ஏறத்தாழ 11,000 பேர்கள் அந்த புனித ஹஜ் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கென்று ஏறத்தாழ 24.56 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ததிலிருந்து ஏன் எங்களுடைய மாணவ செல்வங்கள், கிராம பகுதியிலிருந்து வரக்கூடிய மாணவியர்கள் அந்த கல்விக்கான அந்த ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும் என்கின்ற விதத்திலே ஏறத்தாழ அந்த பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 76,663 பெண் பிள்ளைகளுக்கு என்று 4,82,00,000 ரூபாய் மதிப்பீட்டிலே அந்த கல்வி ஊக்கத்தொகை வழங்கியது யார் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்கள் மறந்திருக்க கூடாது.
யா அல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நடத்தி இதன் மூலமாக இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும் இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டியும் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் நம்முடைய அமைச்சர் மூலமாக இங்கே அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ, மேலும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதல்வர் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக, இந்த சிறுபான்மை சமுதாயத்திற்காக எவ்வளவு பெரிய உதவிகளையும் பலவிதமான முயற்சிகளையும் எடுத்து இந்த சமுதாயத்தினுடைய பக்கபலமாக இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையிலே நீ பரக்கத் செய்வாயாக, அவருடைய வாழ்க்கையில் நீ அபிவிருத்தி செய்வாயாக. ரிஸ்கை கொண்டு உன்னுடைய உணவை கொண்டு நாங்கள் நோன்பு திறக்கின்றோம். எங்களுடைய நோன்புகளை கபூல் செய்வாயாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஒரு நிமிஷம்ண்ணே, எடுத்துக்கிறேண்ணே. கொஞ்சம்.